வணக்கம். நான் எப்போதும் அவ்வப்போது திருக்குறள் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமானது. நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களையும் கொண்டு தன்னுள்ளே அடக்கி அதிக பல கருத்துக்களை சொல்கிறது. அது எல்லாத்தையும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. இருந்தாலும் சில இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஒரு இடத்துல வந்து வள்ளுவர் சொல்கிறார், இது பண்ணாத, பிச்சையே எடுக்கக்கூடாது, பிச்சை எடுக்கிறத விட மனுஷன் வந்து சாவலாம் அப்படிங்கிற மாரி ஒரு இடத்துல சொல்கிறார். இன்னொரு இடத்துல அதே சொல்கிறார், நீ படிக்கணும்னா பிச்சை எடுத்தாவது படிங்கிறார் ஒரு இடத்துல. அப்போ அதுமாரி அது எல்லாத்துக்குமே நம்ம அர்த்தம் எடுத்துன்னு போகக்கூடாது. இது உலக பொதுமறைன்னு பேர் வாங்கின அப்பேற்பட்ட குறள். சில குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொன்னார் முதல் குறள்லேயே. எப்படி தமிழ் எழுத்துக்களுக்கு அகரம் முதலாக இருக்கும், ஆனால் ஆ அப்படிங்கிற ஒரு வா எழுத்து தான் நமக்கு முதலாக இருக்குது தமிழுக்கு. அதே போல் ஆதிபகவன்கிறவர் தான் உலகத்துக்கு முதல் தெய்வம் அப்படிங்கிற மாரி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். அப்போ சுவாமி நம்பிக்கை, இறை நம்பிக்கை வேணுங்கிறதையும் சொல்லியிருக்கார். கற்றதனாலாய பயனென்கொள் வாலறிவன் நற்றார் தொழாரின். நல்ல இறைவனுடைய பாதங்களை ஒருவன் தொழாவிட்டால் அவன் எவ்வளவு கற்றறிந்தும் பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்தது இன்னொன்று சொல்லியிருக்கார். அதே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார், நம்ம தெய்வம் தெய்வம்னு சொல்லிவிட்டுன்னு சாமின்னு கூப்பிட்டு கோயில் குளத்துக்கு மட்டும் போயிட்டே இருந்திருந்தா மனுஷன் வாழ முடியாது. நீ சுவாமி எப்போ செய்யணுமோ அதுக்கு வழிகாட்டுவார், அவ்வளோதான். அதுக்கு தான் என்ன சொல்ல, தெய்வத்தால் ஆகாது எண்ணினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னார். நீ உழைச்சி சம்பாதிச்சு எப்படியோ ஒரு வேலை, ஒரு ஆஃபீஸராக கூட போய் உட்காந்துக்கலாம். ஒரு முடியாதவங்க அவாவாளுக்கு தகுதிக்கேற்ப ஒரு என்ன வேலை கிடைக்கிறதோ அதை செஞ்சு உழைச்சி சம்பாரித்து பண்ணணும். அதுதான் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு குறளில் சொல்லியிருக்கார். அதேமாரி இன்னொரு குறள் ரொம்ப பிடிச்சது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தையில எப்படி வளர்க்கணும்னு கேட்டேன்னா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி. மகன்னா தந்தைக்கு ஆற்றும் உதவின்னா தந்தை தாய் ரெண்டு பேரும் தானே வளர்க்குறான். மகன் தந்தை காட்டும் உதவி முதல்ல வந்து ம தந்தை மகற்காற்றும் உதவி. முதல்ல இதை சொல்லிட்டு தான் அதை சொல்லணும். பெரியவாளை சொல்லிட்டு தான் அடுத்தது சின்னவாளுக்கு வரணும். தந்தை மகற்காற்றும் உதவி. தந்தைனா அந்த குடும்பத்தில் இருக்க அப்பா அம்மா. மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல்னு சொல்லியிருக்கார். தந்தை மகற்காற்றும் உதவின்னா என்ன?
நல்லா அவனை குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து நல்லா படிக்க சொல்லி, நல்ல படிப்பு முடிஞ்சதோ முடியலோ கடனோ உடனோ வாங்கி பேங்க் லோனோ அதுவோ இதுவோ போட்டு குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு எல்லா ஒரு நாலேஜை நிறையா இம்ப்ரூவ் பண்ணி அவனை ஆளாக்கி விடணும். உலகத்துலேயே அவன் எது கேட்டாலும் அவனுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு அவனை கொண்டு வந்து குழந்தைங்களை வளர்க்கணும். அதுதான் சொல்லியிருக்கார். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி உலகத்திலே அவனை நம்பர் ஒன் ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்காக எல்லாராலையும் எல்லாம் முடியுமா? அவாவால் முடிஞ்சது அது நம்ம செய்ய வேண்டியதுதான். எல்லாருமே போய் இப்போ ஏரோப்ளேன் கற்றுக்கணுன்னா அதுக்கு ஃபீஸ் எல்லாம் கொடுக்கணும், லட்சக்கணக்காக கொடுக்கணும். அதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கணும், வெளி ஸ்டேட்டில் போய் இருக்கணும். ஏரோநாட்டிக்கல் தான் படிப்பேன் என் குழந்தைன்னு சொன்னால் அவள்கிட்ட அன்றைக்கி அன்றைக்கி சாப்பிட்றதுக்கே வழி இல்லைன்னா ஏரோநாட்டிக்கல் படிக்கணும்னு அர்த்தம் இல்லை. அவாவால் என்னென்ன கெப்பாசிட்டிக்கு முடிகிறதோ அவாவா அவாவா ஸ்டேஜுக்கு என்ன முடிகிறதோ அதை செய்யணும். அப்படி அதே இது அடுத்தது என்ன சொல்லியிருக்கார், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றாம் கொள்ளன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கார். ரொம்ப அருமையான குறள். அப்பா அம்மா என்ன பண்ணணும் குழந்தைகளுக்குன்னு சொல்லியிருக்கார். மகன் அவர் சொல்லியிருக்கார். மகன் மகள் இல்லாமல் குடும்பம் ஃபுல்லாக சொல்ல முடியாது, ஒன்றே முக்கால் அடியில் உலகத்தையே அடக்கியிருக்கார். அப்படின்னு மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றாம் கொல்லணும் சொல். ஆஹா, அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. மகன் வந்து என்ன பண்ணுவான் தந்தைக்கு, இவ அப்பா என்ன நேரத்தில் இந்த குழந்தை இவ அப்பா அம்மாவுக்கு பிறந்ததோ தெரியலையே அப்படின்னு உலகத்தாரில் இருக்கிறவெல்லாம் மெச்சணுமா. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அவனும் இருந்து அவளோட பெற்றோர்களை பாதுகாத்து அவளுக்கு நல்ல பேரையும் வாங்கி கொடுக்கணுமா. அதில் அவ்வளோ கருத்துக்கள் இருக்குது. மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோற்றாம், எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தானோ அவனுக்கு அருமையாக இருக்கான் பாரு, எப்பேற்பட்ட பையன், எப்படி சத்புத்திரனாக இருக்கானே அப்படின்பா. அதேமாதிரி அப்படி சொல்லணுமா அப்படின்னு சொல்லியிருக்கார். ரொம்ப இது வந்து எனக்கு மனசை கவர்ந்தவர். அதேமாதிரி இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். எவ்வளவு துன்பங்கள் வந்தால் கூட, இடுக்கட்படினும் துன்பம் வந்தால் கூட இழிவந்த செய்யார், கெட்ட காரியத்தை யாரும் செய்ய மாட்டாராம். நான் தான் நான் அந்த பதவியில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ணிட்டு துஷ்பிரயோகத்தை அதிகாரத்தை பண்ணுறது இருக்கே, அது செய்யக்கூடாது. இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். எவ்வளோ வயசாகி என்ன பிரயோஜனம்? நடுக்கற்ற காட்சியவர்னால் நியாய தர்மமாக இருக்கிறவா என்ன பண்ணுவாளாம், இடுக்கட்படினும் எவ்வளவு துன்பம் வந்தால் கூட இழிவந்த செய்யார், கெட்டதை செய்ய மாட்டாராம் அப்படி சொல்லியிருக்கு. இன்னொரு குறளில் நீதி அரசாண்மை சொல்லணும்னா இன்றைக்கி ஒவ்வொரு கோர்ட்டுலேயும் நீதிமன்றங்களில் எழுதியிருக்கும் குறள், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்தார் யார் மாட்டு தேர்ந்து செய்வதகுதே முறைன்னு சொல்லியிருக்கார். ரொம்ப அருமையான ஒரு குறள். ஓர்ந்து கண்ணோடாது, இவன் நமக்கு வேண்டியப்பட்டவன், அவன்கிட்ட லஞ்சத்தை வாங்கிட்டு அவனுக்கு தந்தாப்புல சொல்லக்கூடாது, இவன்கிட்ட லஞ்சம் அவன்கிட்ட ஏதாவது ஒரு காரியத்தை ஒரு நிலத்தை வாங்கிட்டு அவனுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கப்படாதான். ஓர்ந்து கண்ணோடாது தப்போ ரைட்டோ அது அவனுக்கு பார்த்து ஜட்ஜி அப்படி தூக்கி திராசில் தூக்கி போட்டு இந்த பக்கம் அவன் செஞ்ச காரியங்களையும் இந்த பக்கம் கல்லையும் தூக்கி போட்டால் எது பக்கம் அடிக்கிறதுன்னு பார்க்கணும், குற்றம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அவளுக்கு அது ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்தார் யார் மாற்றும் தேர்ந்து செய்வதகுதிய முறை. வேண்டியப்பட்டவன் வேண்டாப்படாதவன் செஞ்சவன் செய்யாதவன் அதெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாதான். இறை புரிந்தார் யார் மாற்றும் தேர்ந்து செய்வதே அகுதிய முறை அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொன்று ரொம்ப அருமையான குறள் சொல்லிகிட்டே போகலான்னு டைம் ஆகிடும், உங்களால் கேட்க மாட்டேன் எல்லாரும் அவ்வளோ ரொம்ப போட்டார். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. எவ்வளவோ உலகத்தில் இனிமையாக இனிய நல்லது பேசுறதுக்கு இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இன்னாத கூறல் குறை சொல்லிட்டும் சண்டை போட்டுட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுத்துண்டும். Life is too short, don't make it too ஷார்ட்னு போடுவா. அதுமாரி வாழ்க்கைங்கிறது மனுஷா வரா போகிறா, குழந்தைகள் பிறக்கிறது பேர் வராரா ஆக்கிறா, அப்புறம் ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவள் மறைஞ்சு விட்றா. இப்படிலாம் இதான் லைஃப் சர்க்கிளே இப்படி தான் இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருந்து அமைதியாக இருந்து நல்லா குழந்தைகளை வளர்த்து இப்படியெல்லாம் போகணுங்கிற பல பல கருத்துக்களை பல குறளில் சொல்லியிருக்கார். அதில் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு குறள் ரெண்டு குறள் மட்டும் சொல்லிடுறேன், ரொம்ப எனக்கு பிடிச்ச குறளில். தமிழ் தமிழ்னு நம்ம தமிழன்னு சொல்லிக்கிறோம், நம்மளாம் தமிழன் தான். தமிழன்னா உண்மையாக என்ன பண்ணணும், திருக்குறளில் இந்த குறளை நாலு தடவை படிக்கணும். ழகரம் தான் தமிழுக்கு மிகுந்த ஒரு அருமையான ஒரு உச்சரிப்பு வந்து ழகரம், அழானா உழவுங்கிறது ரக. அதை வந்து ரகரத்து பெருமையை சொல்கிறதோடு அவர் உழவின் பெருமையை, நம்ம உழவு சாப்பிட சாப்பிட்டா தானே வேலை செய்ய முடியும். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபேன்னு அப்படின்னு சொல்லியிருக்கார் சங்கர ஆதிசங்கரர் பகவத்பாதா. அதேமாரி சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலையின்ட்டார். எல்லாத்துக்கும் உலகம் சுற்றி இன்றைக்கி இயங்கின்னு இருக்குன்னா அதுக்கு காரணம் உழவு செய்கிற விவசாயி தான். அப்படி அப்படி தூக்கி வச்சிருக்கார் விவசாயி. விவசாயத்துக்கு இன்னும் கவர்மெண்ட்டெல்லாம் ஸ்டேட் ஆகட்டும் சென்ட்ரல் ஆகட்டும் இன்னும் நிறையா செய்யணும். மானியம் மானியம் குறைச்சி கொடுக்கக்கூடாது. என்ன கேட்டால் அவளுக்கு நிறையா செய்யணும், பிரதிபலன் பார்க்காம நிறைய செய்யணும். தண்ணி நிறையா அவளுக்கு தண்ணி பாசனம் நீர்ப்பாசனம் வாய்க்கால்கள்லாம் நிறையா வெட்டி கடைசி வரைக்கும் பொறாப்படுதுன்னு எல்லாருமே மோட்ரு வச்சுட்டு இல்லை. அதேமாரி அது செஞ்சு கொடுக்கணும் அரசாங்கங்கள். இன்னும் அவளை ஊக்குவிக்கணும். நெல் அறுத்து அறுவடை பண்ணி கொண்டு வந்து போட்டோன்னா ஒரு வாரம் பத்து நாள் உங்கள் சொசைட்டியில் வந்து நெல்லை போட்டுட்டு உட்காந்துருக்கா காவை காத்துட்டு அதுக்கு மூட்டை இது மேலே தார்ப்பா போட்டு மழைக்கும் வெயிலுக்கும். அதேமாரி இல்லாமல் அவளுக்கு அறுத்தோன்னா ஸ்பாட்டில் வந்து எடுத்துன்னு போய் அவளுக்கு காசு கொடுக்கணும். இதேமாரி குறைக்காக சொல்லலை, நான் சொல்கிறது ஈஸியாக இருக்கும், செய்கிறது ஒரு நிர்வாகத்துக்கு அரசாங்கத்தாலே எதுவுமே கஷ்டம்தான். நான் பேச்சுக்கு சொல்கிறேன், விவசாயத்தை நம்ம பாதுகாக்கணுங்கிறது அதனால் சொன்னேன். அதனால் அந்த ழகரத்தை வந்து அப்படி சொல்லியிருக்கார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைன்னு மூணு நாலு இடத்துல சொல்லியிருக்கார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர்னு சொல்லியிருக்கார். உழுதுண்டு வாழ்கிற விவசாயி தான் முன்னாடி போகணுமா, நம்மெல்லாம் பின்னாடி போகணுமா அப்படின்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். இப்படி இன்னும் நிறையா குறள் சொல்லியிருக்கார். அடுத்த ஒரு சாப்டரில் மீண்டும் சொல்கிறேன். நன்றி. Ramaswamy from Kumbakonam. குற்றம் குறைகள் இருப்பின் மன்னிக்கவும். இது வந்து உலக பொதுமுறைன்னு சொன்னதுனால இது நான் சொன்னதும் அந்த கருத்துக்களை பொதுமுறையாக பொதுவாக சொன்னேன். யாரையும் குறிப்பிட்டு பேசுறதுக்காகவோ யாரையும் இது மனசை புண்படுத்துறதுக்காகவோ இது பேசின பேச்சுக்கள் அல்ல, நிச்சயமாக அல்ல. அந்த குறளை முடிஞ்சதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நன்றி. Ramasamy Kumbakonam. Thank you to all.